தன் கட்டுக்கு கட்டு எவ்வாறு இருக்கின்றதோ இந்த நஞ்சின் தன்மை அடைந்தால் அந்த பாம்பினமாக தான் பிறக்க முடியுமே தவிர நீ எந்த மந்திரங்கள் கொண்டு நீ தப்பும். நாம் தெரிந்து கொள்வது நலம். விஞ்ஞான அறிவால் இன்றைக்கு மனிதன் உணர்வின் தன்மை நஞ்சாக்கி கொண்டிருக்கும் போது மதத்தின் அடிப்படையிலே இன்று நாம் விஞ்ஞான அறிவித்தில் எத்தகைய முன்னேற்றம் அடைந்தாலும் அந்த விஞ்ஞான அறிவை மனிதனை இன்று விஞ்ஞான அறிவை அடுத்த நாட்டை எடுக்க மிஷின் கண்ணை வைத்தான். இன்று தான் கொள்ளைக்காரன் மிஷின் கண்ணை வைத்து நல்லவனை அழிக்கின்றான். இதை போல நாம் இன்று சில எதிரிகளுடைய கட்டடங்களை சிதைக்க அன்று விஞ்ஞான அறிவை பயன்படுத்தினான். இன்றைக்கு வேண்டாத இன்னைக்கு வீட்டுக்குள் ஒருத்தரும் ஒருத்தாலும் கடையை காலையில் கூட நொறுக்கிறோம் பாரு, நொறுக்கிறான். இந்த அளவுக்கு நம்முடைய நிலைகள் வந்துவிட்டது. ஆக நாம் ரோட்டில் என்னுடைய சம்பாத்தியம் என்னுடைய பொருள் என்று நீங்க பெரிய இப்படி இப்பேற்பட்ட மண்டபத்தை வச்சிருந்தாலும் இது ஒரு குண்டு வச்சாலும் இத்தனை பேர் நசுங்கி சாகுறோம். நாம் எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் நடக்காது. இந்த மந்திர ஒலிகளும் செல்லாது. இவன் அறியலாம், அறிந்த உணரின் தன்மை முக்காலத்தை அறிந்து போல நாளை என்ன நடக்கும் இவன் கண்ணோட்டம் இதிலேயே தான் இருக்க வேண்டும். இருந்தாலும் இவனுடைய உணர்வு இவனுக்குள் தீயாகி இவனை சொல்லாக்க செய்து இந்த வெடிகுண்டுக்கு முன் இவனுடைய மந்திரம் செல்லாது. ஆக இதை போல நாம் ஒவ்வொரு நொடியிலையும் இதை போல நாம் செய்யும் அதர்வண வேதம் என்ற நிலைகள்தான் கைவல்யம் வசியம் கைவல்யம் என்று ஏவன். இது அரசனால் உருவாக்கப்பட்ட நிலைகள். இது ஒவ்வொரு மதத்துக்கும் மந்திரங்கள் உண்டு. அவர்கள் இட்ட கட்டளை கடவுள் இப்படித்தான் நம்ம வழி நடத்தினார் என்று சட்டங்கள் உண்டு. அந்த சட்டத்தில் இருந்துதான் ஜாதக கணிப்பும். உனக்கு இன்ன காலத்தில் இன்னது இருக்கிறது என்று அந்த அரசு நீதியினுடைய தன்மைகள் விண்கோளின் ஆற்றலை அன்று மெய்ஞானி காட்டினாலும் இவன் அதன் இவனுக்கு சாதகமாக மாற்றியமைத்து மதத்திற்கு கீழ் சட்டங்களை எடுக்கின்றான் என்று நாம் முகமதியரை எடுத்துக்கொண்டால் அவருக்கு 1 மணிக்கு நல்ல நேரம், கிறிஸ்டியான்ஸ் எடுத்தால் அவருக்கு 1.5 மணிக்கு நல்ல நேரம், நாம் இந்துக்கு எடுத்துக்கொண்டால் 2 மணிக்கு நல்ல நேரம். ஆக இதனை எல்லாத்துக்கும் ஓரையா எடுத்துக்கொண்டால் இந்த சீக்கியருக்கு இது வேறே காலம், இதே மாதிரி புத்த மதத்திற்கு ஒரு நேரம். இப்படி காலகட்டங்களை அவரவர்கள் மதத்துக்கு தக்கவாறு தான் உணர்வின் தன்மை செயற்கையாக்கப்பட்டு ஜாதகங்கள் கணிக்கப்படும் போதும் இப்ப நாம இங்கே பூமியில வாழ்றோம் என்றால் இந்த சாஸ்திர பிரகாரம் 1 மணிக்கு இங்க கல்யாணம் நடக்கக்கூடாது, கெட்ட நேரம். ஒரு நல்ல காரியம் செய்யக்கூடாது, அவங்களுக்கு கெட்ட நேரம் முகமதியர். ஆனால் அதே சமயத்தில் அந்த கிறிஸ்டியன்ஸுக்கு 1.5 மணிக்கு கெட்ட நேரம், நம்மளுக்கு 1 மணிக்கு நல்ல நேரம், 2 மணிக்கு கெட்ட நேரம். அப்ப அந்த 2 மணி ஆகி போச்சுன்னா நாம அந்த நேரம் நம்மளுக்காக நம்ம பூமியில இங்கதான் வாழ்றோம். அவங்க 1 மணிக்கு ஆகாதுங்கிற போது நாம 1 மணிக்கு செய்யறோம், நம்மளுக்கு நல்ல நேரம். நாம 2 மணிக்கு ஆகாத போது 2 மணிக்கு அவங்க செய்தா அவங்க நல்ல நேரம். இப்போ உங்களுடைய கடவுள் எங்க இருக்கின்றார்?
ஆக அவரவர்கள் வகுத்துக் கொண்ட பதிவின் நிலைகள் தான். ஆக இதன் உணர்வின் இயக்கமாக நாம் முன் வருகின்றது. இதைதான் மதங்களுக்கு இயக்கப்பட்டு கடவுளையும் தெய்வத்தை உருவாக்கி சட்டங்களை இயக்கி அதன் கீழ் ஆட்சி புரிந்தான் அரசன். அதன் வழியில் தான் ஆலயங்கள். இது கிறிஸ்டியன்ஸுக்கு ஒரு கோயில் அலங்காரம் வேறு, முஸ்லிம்களுக்கு ஒரு அலங்காரம் வேறு, இந்துக்களுக்கு ஒரு அலங்காரங்கள் வேறு ஆலயங்கள், இந்த இதை வந்து புத்தர்களுக்கு அலங்காரங்கள் வேறு. ஆக நாம் ஆலயத்தை முருகன் ஆலயம் என்கின்றோம், இது சிவாலயம் என்று எண்ணுகின்றோம், இது விஷ்ணு ஆலயம் என்கின்றோம். அதற்கெல்லாம் ஒவ்வொரு விஷ்ணு ஆலயத்துக்கு ஒன்று, சிவ ஆலயத்துக்கு ஒன்று, ஈசன் ஆலயத்துக்கு ஒன்று, கோபுரங்கள் வாசில்கள் வேறு. ஆனால் அதே சமயத்தில் இந்த முஸ்லிம்களுக்கோ இந்த தர்கா அந்த தர்கா என்ற நிலைகள் அவங்களுடைய பள்ளிவாசல் போறாம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேரை வைத்திருப்பாங்க. இது பெரிய மகான் ஆனது, ஆகையினால் அவர் செய்தது இந்த தர்கால போய் நாம இது வணங்கணும்னா அவருடைய அருள் கிடைக்கும். இப்ப நாம இந்த கோயிலுக்கு போனா முருகன். ஆக இதுல என்ன செய்ய மனிதன் பேரை வைத்து ஒவ்வொரு மசூதிகளுக்கும் பேரை வேற வேற வைத்திருக்கிறார்கள். பள்ளிவாசலுக்கு கிறிஸ்டியான்சில் எடுத்தால் இன்னைக்கு இருந்தா அவங்க ஒவ்வொரு சர்ச்சுக்கும் ஒவ்வொரு தாயினுடைய, அதாவது இங்கே இயேசு கடவுளாக அதை வைத்தாலும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேரை வைக்கின்றார்கள். லூர்து சர்ச்சு, இப்படி ஒவ்வொருத்துக்கும் அது அந்த என்னென்னமோ பேர்கள் அவர் உள்ள வச்சிருந்து இதுக்கெல்லாம் என்னென்ன சர்ச்சு என்று அது கோயில் வைக்கிறாங்க. அவங்க நீங்க என்ன செய்யறாங்க, நீங்க எங்க அவங்க சொல்றாங்க நீங்க பல கோயில்களையும் பல தெய்வங்களை கும்பிடுறாங்கன்ட்டு. இவங்க அந்த சர்ச்சை என்ற நிலைகளை வைத்தால் நாம கோயிலுங்கிற அவங்க சர்ச்சைங்கிறாங்க. ஒவ்வொரு சர்ச்சைக்கும் ஒவ்வொரு பேரை வைக்கிறாங்க. அது அவங்களுக்கெல்லாம் பல தெய்வமா தெரியல. ஒவ்வொன்றுக்கும் இதே போல அவர்களும் மதத்தின் அடிப்படையில் ஆலயங்கள் அமைத்து அந்த ஸ்தல புராணங்கள் வெடித்து இந்த ரகத்தில் இந்த நன்மை செய்தவர் இருந்தார். அதே சமயத்தில் இங்கே என்ன செய்கின்றால் இந்த காளி இந்த கோயிலுக்கு இது வந்து கல்கத்தா காளி இந்த நகரத்தை காத்தது என்று அது உருவாக்கப்பட்டு அந்த மந்திரத்தால் அந்த சக்தி மனிதன் மத்தியிலே ஸ்தல புராணங்களை வடிக்கப்பட்டு அந்த மக்களுக்கு அதை பதிவு செய்கின்றார்கள். அதிலே மடிந்த நிலைகள் மீண்டும் மந்திரத்தை சொன்னால் அவர்களும் தைக்குள்ள தனக்குள் எடுத்துக்கொள்ளுகின்றார்கள், இவர்களும் எடுத்துக் கொள்கின்றனர். ஆக மனிதனுக்குள் குண்டிச்சட்டிக்குள் குதிரை ஓட்டம் மாதிரிதான் அரசன் நிலைகள். இதெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் மதம் நம்மளுக்கு சொந்தம் அல்ல, இனங்கள் நம்மளுக்கு சொந்தம் அல்ல. ஆக அதை கொண்டு என் இனம் உன் எண்ணம், நாம் பெரியவன் நீ பெரியவன் என்று மனிதனுக்கு மனிதன் அழித்திடும் நிலைகள் தான் வருகின்றத தவிர மக்கள் என்ற மனிதன் என்ற நிலைகள் முழுமையான கடவுள். ஆறாவது அறிவுத்தன்மை கொண்டு உயிரை ஒளியானது உணர்வின் தன்மை ஒளியாக மாற்ற தெரிந்து கொண்டவன் ஆறாவது அறிவு. ஆக தன் இச்சை நிலைகள் கொண்டு இருள் சூழ்ந்த நிலைகள் கொண்டு நாம் நாம் ஆறாவது அறிவை இருள் சூழலை செய்து வரும்போது நாம் எப்படி ஒளியாவது? மீண்டும் இருள் சூழ்ந்த நிலைகள் கொண்டு தேய்புடையாதான் ஆக முடியும். ஆக பக்தி மார்க்கங்கள் வந்து நல்ல ஒழுக்கத்தை காக்கின்றார்கள், நல்லதையே பேசுகின்றார்கள். ஆக பிறர்படும் வேதனை கேட்டறியும் போது இங்கே வந்து விடுகின்றது. அந்த வேதனை ஆகும்போது அந்த தெய்வத்தை நொந்து நான் எல்லாம் நல்லதை செய்தேனே, உன்னை தான் வணங்கி வந்தேன், பல விரதங்கள் இருந்தேனே, என்னை ஏன் சோதிக்கின்றாய்? இதே மாதிரிதான் ஒவ்வொரு சர்ச்சிலும் இருக்கக்கூடியவர்கள் அந்த மதத்தின் அடிப்படையில் வரும்போது தர்மத்தை செய்வார்கள். இப்பாவியே என்று அவர்கள் அழைப்பார்கள். அந்த பாவியின் தன்மையே மீண்டும் அவருக்குள் வருகின்றது. இதை போலதான் அவர்கள் நீ பாவம் செய்தால் அதற்கு எட்டனா மோட்ச டிக்கெட் வாங்கி அந்த பாவத்தை உண்மை சொல்லிவிட்டு உன்னை அந்த பாவத்தை நீக்கிட்டு உன்னை சொர்க்கத்துக்கு அனுப்புகின்றான். அவர்கள் அர்ஜுனை சாதுகிட்ட சொல்லி அர்ஜுன. இப்ப நம்ம மதத்தில் என்ன செய்யறாங்க, நம்ம உயிர் நட்சத்திரத்துக்கு அர்ஜுனை செய்தா நாம செய்தாலாம் தப்பெல்லாம் மனுஷன் நம்மை காப்பாற்றுவான். அதாவது முகமதியர்கள் எடுத்துக்கொண்டா இவர்கள் செய்த தப்பு இந்த நிலைகள் பாத்தியா கொடுத்துவிட்டா நிவர்த்தி. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைகள் வைத்துதான் இருக்கின்றாரே தவிர இது ஒவ்வொரு அரசனால் உருவாக்கப்பட்ட நிலையும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள மக்களின் தன்மை தனக்குள் ஆகும். தன் அடிமை நிலை பெற்ற பின் மீண்டும் மந்திரத்தை எழுத்தி தனக்குள் கைவல்யப்படுத்திக் கொண்டு கூடுவிட்டு கூடு பாயும் தன்மைகளேதான் அது. ஆகவே இதிலேதான் நாடி சாஸ்திரங்கள் எழுதி வைத்திருப்பார். ஆக இந்த மகான் இந்த நிலைகள் என்று எவர் இயங்குகின்றரோ இன்னொரு உடலுக்குள் நின்று அந்த மகானின் தன்மைகள் அங்கே இயக்கும் என்று சொல்லுகின்றார் அல்லவா சத்யபாபா. நான் சிரடி பாபாவா இருந்தேன், இப்போது நான் சத்திய பாபாவா இருக்கிறேன், அடுத்த பிறகு நான் இன்னொரு உடலுக்குள் போறேன். அவர் இங்கதான் இருப்பார், மேல போக முடியாது. அந்த பொருள் வரவேற்பதும் மற்ற நிலைகள் அவர் குறையா சொல்லவில்லை. அவர் வாயிலிருந்து சொன்னதான், நான் தான் கடவுள், நான் தான் நாராயணன், நான் தான் முருகன். அடுத்து கடவுள் அவதாரமா இன்னொரு உடல்ல நான் பிறக்க போறேன். ஆக உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலை கொண்டவன் மகரிஷி அவன் காட்டினான், அங்கே செல்லவில்லை. அதே போலதான் மேலமருவத்தில் இதை போல அரச நிலையில் தன்னுடைய இச்சை கொண்டு பல மந்திரங்கள் எடுத்தது உடல் ஊட்டி அகன்றது. இவர் மீடியம் வைத்து வைக்கப்படும்போது இங்கே இந்த பள்ளியில ஒரு போகர் ஒருத்தர் இருப்பார், ஒரு பெண்மணி. அந்த மீடியம் வைத்து சுத்திய பின் அதிலிருந்து சிக்கிய பின் நான் தான் போகர். ஆக இதை போல போக மந்திரத்தை கற்றுக்கொண்டவன் இறந்த பின் அதை அடைய வேண்டும் என்ற சில சூட்சமத்தை அதாவது போகர் பன்னிராயிரம் என்று சில மந்திரங்களை சிசித்து அதன் நிலைகள் பெற முயற்சித்து பல தாவரங்கள் கவிகளால் பாடப்பட்டு எடுத்துக்கொண்டவன் இறந்த பின் நான் தான் போகன், இவன் நான் தான் போகன் என்று அவன் இறந்த பின் அதே இறந்த பின் இது மீடியம் என்ற நிலைகள் சுழலப்படும் போது இதை போல ஒரு ஆவி வந்துவிட்டது. அந்த பெண்மணி போனவனே நான் இந்த பச்சலையை தேடப்படுகிறேன் போகர் என்ற நிலைகள் இவனுக்குள் கற்றுணர்ந்த நிலைகள் அங்கே இயக்குகின்றது. இதை பறைசாற்றி தன்னுடைய நிலைகள் அந்த போகரே வந்துவிட்டார் என்ற நிலைகள் தேடி அளவிதும் அதே சினிமா நடிகர்கள் அவரை கூட்டு கொண்டு அழைத்து வந்த பின் அதிலே பல பொருள்களை தேடி தான் சுகபோகமா இருக்கிறேன் என்று எண்ணுகின்றார். ஆக வேஷத்தை போட்டு மக்களின் தன்மைகள் என்று பணம் பறிக்கவும் அவருடைய ஒழுக்கத்தை சீர்கெடுக்கவும் தான் சினிமா நடிகர்களுடைய நிலை ஆகின்றது. அந்த சீர்கெடுவதற்காக அந்த போகர் இங்கே போய் உதவி செய்கின்றார்.
இங்கே காயத்ரி என்று தான் அற்புத சித்துகள் விளையாடின என்று இருக்கின்றார். இதை போல கூடு விட்டு கூடு பாயும் நிலைகள் அற்புத சித்துகள் என்று செயல்பட்டு கொண்டு காயத்ரி சுவாமிகள் அவர் எங்க ஒரு வீட்டில் எடுத்தாருன்னா எல்லாம் பஜனை பாடுவார்கள், எல்லாம் பாடுவார்கள். தண்ணிக்குள்ள வந்தானே வலம்புரி சங்கம் இருப்பார். ஒரு சங்கம் ஒன்று 600 ரூபாய் 7 ரூபாய் விற்பார். அதுக்கு ரொம்ப மீறி போனா வசியத்தை வந்தா 2000 3000 என்பார். ஆப்பிள் பழத்தை கையில் எடுத்து கொடுப்பா, நீ அறுத்து பருவம் இந்த கிருஷ்ணன் வருவார், அதுல முருகன் வருவார். ஆக அற்புதத்தை நான் என்ன சொல்வேன்? இப்படி அற்புதங்களை தன்னுடைய ஆட்சிக்கு இங்க வந்த பின் இதை எவரொருவர் இந்த ஆப்பிளை வாங்கி வைத்தாரோ, இதை போல மந்திரங்களை செய்து வைத்தார்களோ, அவங்க கர்ப்பமாக இருப்பார் என்றால் அவங்க குடும்பத்தில் அந்த கர்ப்பம் கலையும். முழுமையாக அதபடி அதை கலைத்து அது உணர்வின் சுவையை எடுத்துக்கொள்ளும். எதை கரைத்ததோ அதனின் நிலைகளை, எதை யாகத்தில் முடிட்டப்பட்டதோ, எதன் உணர்வின் தன்மை கொண்டு எடுத்ததோ, இந்த உடலை பிரிக்கப்பட்டதோ, இந்த உடலுக்குள் இது சென்ற பின் இந்த கருவின் தன்மையை உருவாக்கும். அது வளர்ச்சி பெறும். இதை பார்க்கலாம். ஏனென்றால் இதையெல்லாம் நீங்க உண்மையை தெரிந்து கொண்டால், இன்று நாம் ஒரு வேதனை வந்துவிட்டால் மந்திரத்தால் நாம் போக்கி விடுவேன், பேயை ஓட்டு நாம் மந்திரத்தால் இன்னொரு ஆவியின் தன்மை ஏவல் பண்ணுவார்கள். இன்னொரு போக்கிரி ஆவில் இது வந்தோன்னு முதல்ல வந்து சாதாரண ஆவி ஓடும், பின் இந்த போக்கிரி ஆன பின் இது கொஞ்ச நாள் போச்சு இதுவும் உற்பத்தி ஆகிவிடும். ஏனென்றால் யாரையும் குறை கூறவில்லை. நம்மை அறியாத இயக்கும் நிலைகள் சிக்குண்டு, தான் உண்மையை அறியாத நிலைகள் சிக்குண்டு தவிக்கின்றோம். விஞ்ஞான அறிவு வந்த பின் அந்த உணர்வின் தன்மை இன்று ஒரு கேமராவில் உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆவியை படம் எடுக்க முடியும் என்று ஒரு விஞ்ஞானி சொல்லுகின்றான். மெய்ஞானி அவன் சொன்னதை இவன் கண்டு உணரவில்லை. ஆக இதைக்குள் ஒவ்வொரு நிலையும் விஞ்ஞானத்தால் தன் உணர்வின் ஒளி அலைகளை பாய்ச்சி ஒளியின் தன்மை குவிக்கப்பட்டு ஒரு மனிதன் ஆன்மாவுடைய நிலைகள் கண்டறிகின்றான். எப்படி ரேசர் இயக்கம் என்ற நிலைகள் அவன் கண்டுணர்ந்தானோ, ஆக ஒளி பேழையின் தன்மை தனக்குள் பதிய செய்து ஒரு உணர்வை ஒரு மனிதனுக்குள் மரணமாகும் போது இதெல்லாம் இவங்க என்னென்னமோ புதுசாக கண்டுபிடிக்கும். இந்த ஒளி பேழை இவனுக்குள் பாய்ச்சுவன், போற ஆவியை இவன் படம் எடுக்கின்றான். ஆக இந்த உடலின் தன்மை ஒளி பேழைக்குள் பாய்ச்ச பின் இந்த உணர்வின் தன்மை இந்த உணர்வின் தன்மை பதிந்த பின் இந்த ஆவி உடலை விட்டு செல்லும் இந்த ஒளி பேழைகள் அந்த உருவத்தை காட்டும், அதை படம் எடுத்து காட்ட முடியும். என்னமோ இவர்கள் விஞ்ஞானத்தை கண்டுபிடித்தான் மெஞ்ஞானிக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. இது எல்லாம் விஞ்ஞான அற்புதங்களில் ஒன்று. இதே மாதிரி நீங்க ரேசரை நீங்க உடலுக்குள் குடலுக்குள் என்ன மாவை கரைச்சி விடுவாங்க, வெள்ளையா போகும். எக்ஸ்ரேல பிள்ளைகளை பார்க்கும்போது போனோன்னு எங்க தடங்களாகுதோ அதை செய்வானோ. ஏனென்றால் என் குருநாதர் இதையெல்லாம் ஒரு மனிதனுக்குள் உருவாகும் உறுப்பின் தன்மையை நேரடியாக நீ பார் என்றார். நான் ஆரம்பத்தில் நான் போகும்போது என்ன செய்யும், ஒரு திருச்சியில் ஒரு பையன் மோதிரத்தை அவன் தகையில வச்சு முழுங்கிட்டாங்க. போன உடனே டாக்டர்கிட்ட போனா அவங்க எல்லாம் எடுத்திருக்கிறாங்க, ஒன்றும் வெளியில வரல. அந்த சமயத்துல நான் போனேன். போனோடனே பேதிக்கு மருந்து கொடுத்தாங்க, ஒன்றும் ஆகலை. அது குடல்ல போய் சிக்கிடுச்சு, ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க. இந்த குடலை ஆப்ரேஷன் பண்ண அவன் செத்து போயிடுவானுங்க, இந்த மாதிரி இருக்கான், என்ன பண்றேன்னு தெரியும். வயசு அவனுக்கு பையன் என்ன 7 வயசு பையன்.
அப்புறம் நான் போயிட்டு இருக்கும்போது அங்கேயே தான் அவங்க வீட்லயே அவங்க தாயாரு என்ன ஏன் போ மோதிரத்தை பாருமா அப்படின்னு, அம்மா இந்த இடத்துல இருக்குதுன்னு. அப்புறம் சொல்லி அந்த மோதிரத்தை கீழே இறங்கி வரப்போ போகும்போது வெளியில வந்தா நான் வயிற்று வலிக்கிறது எல்லாம் இந்த இடத்துல வலிக்குது, இந்த இடத்துல அவங்க கண்ணில் பாக்குறாங்க. அப்புறம் இதை வெளியில வரும். அந்த வெளியில வந்தப்பறம் அந்த மோதிரம் என்ன வச்சு நான் திருச்சி போன அது சந்தர்ப்பம் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியும். நான் சுற்றுப்பயணம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரப்போகும்போது நடந்த நிகழ்ச்சி இதெல்லாம். ஏனென்றால் குருநாதர் ஒவ்வொரு உறுப்புகளையும் பார்க்க சொன்னார், அதை தெளிவாக அறிய முடிந்தது. இதை போல சூட்சம நிலையில் இயக்குவதை நிலையும் எவ்வாறு என்று அறிய சொன்னார். முந்தி நம்ம கிட்ட பழக்கணும்லாம் பார்த்தா தெரியும். கன்சம் அவங்க வீட்டில் எடுத்துக்கிட்டோம்னா யார் வருவார், முருகன் வர்றார், அது வர்றார், இது வர்றாருலாம் காமிப்பேன். ஏனென்றால் ஒரு மனிதன் உடல் எடுத்துக்கொண்ட பக்தி இந்த உணர்வின் அலைகள் எவ்வாறு வருகிறது என்ற நிலையும் தெளிவுபடுத்தியுள்ளேன். இதை போன்று நாம் ஒவ்வொருத்தரும் சாட்சியாக வைக்க வேண்டும் என்று ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான நிலைகளை எடுத்து காட்டினாலும் அவரவர்கள் பெரிய சித்தராகிவிட்டார்கள். ஆக சாமி நமகிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறார் அப்படின்ட்டு இப்படி பிரித்து சென்றவர்களும் பல பேர். நான் 108 பேரை வடிவமைத்து உணர்வின் தன்மை எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை உண்மை அறிய பல நிலைகளை செய்தாலும் அது பெற முடியாத நிலைகள் அவர் இடைவெளியிலேயே பிரித்துக் கொண்டார். எல்லாம் குவித்து ஒவ்வொரு நிலைகளும் காண்பிக்கப்பட்டு ஒருத்தன் வந்து எப்படி இன்னைக்கு சத்யசாய் பாபா வாயிலிருந்து லிங்கத்தை கற்கிறாரோ இதே மாதிரி ஒரு பையனுக்கு அது எப்படி வருகிறது என்று எடுத்துக்காட்ட சொல்லி சொன்னேன். இது பல முறைகளை பலருக்கு பலவிதமான நிலைகளையும் ஒரு தாவர இனத்தை இங்கிருந்து காட்டினா இதுல வந்து அம்பாசமுத்திரத்தில் ஒரு பையன் அவனுக்கு என்ன செய்வான், அகஸ்தியருடைய நிலைகள் அந்த உணவின் தன்மை ஆற்றிய பின் அங்கிருந்து பச்சளைகள் இவன் தியானத்தில் இருக்கும்போது பச்சளைகள் வரும். அதாவது அக்லி அதாவது வெட்டினரி டாக்டருடைய ஒரு டாக்டர் நம்ம தியான வழி மெம்பர். ஆனால் அவருடைய அப்பாவுக்கு ஒரு தலைவலி அவரை முடிய முடியாது. ஒரு நாளைக்கு 12 ரூபா மாத்திரை, ஒரு வேலைக்கு ஒரு நாளைக்கு 3 மாத்திரை சாப்பிடணும். இந்த தலைவலியே நிற்காது. அந்த மாதிரி இருக்க போகும்போது இவர் தியானத்துக்கு வரும்போது எல்லா டாக்டரும் முடியலையே, எனக்கு ஏதாவது இருந்து வாங்கி கொடுக்கறனாலே என்னடா தியானம்னு சொல்லிவிட்டு அவர் இந்த வெட்டினரி டாக்டர் அவர் சத்தம் போட்டு சத்தம் போட்டு இவங்களுக்குள்ள பெரிய கலாட்டா வந்துருச்சு. அப்போ அந்த பையன்கிட்ட சம்பாசமுத்திரத்துல இந்த பேர் நல்ல பேர் கண்ணனோட பையன் தான். அந்த இதுக்கு வந்து அதை பச்சளையை கொடுத்த உடனே அந்த ஒரு வேரை எடுத்துக்கொண்டு நீங்க இதே மாதிரி தான் தியானத்தில் இருக்கும்போது வேறு வந்தது. இது குருநாதர் இங்க வச்சுக்கிட சொல்றாருன்ட்டு அதை கொண்டு வச்சார். அதை வச்ச உடனே அவர் தலை வெளியே போயிடுச்சு. என்ன இருக்கிறார், வேற ஒண்ணும் இல்லை. இந்த வேற கொண்டு தலைமாட்டில் வச்சிருங்க சொன்னா அவர் இருக்கக்கூடிய விஷத்தன்மை எடுத்துக்கிடுச்சு. இந்த 12 ரூபா மாத்திரை எங்கேயோ போயிடுச்சு. அவனை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி பல முறைகளை 21 மாதம் இது பச்சளைகளை முக்கியமானது. ஆக அந்த அகஸ்தியன் அன்று கண்டுணர்ந்த உணர்வின் தன்மையும் அவர் அலைகளை இங்கே புகுத்தப்பட்டு அந்த உணர்வின் தன்மை எடுக்கப்பட்டு அதே உரையும் தன்மையாக கொண்டரப்படி சில இதுகளை செய்தேன். கடைசியில் என்ன ஆகி போச்சு, அவர் வரவே இல்லை. அவங்க என்ன செய்யிட்டானோ அவன் வேற வேற விதத்துல தவறான நிலைகளுக்கு அவன் நடக்க ஆரம்பித்தான். நாம இதுக்கு தயார் பண்ண அவன் வேற நிலைக்கு போயிட்டான். கூப்பிட்டோன்னா கிரை பண்ண அவங்க அப்பா இதே சாமி இப்படி எல்லாம் கொடுத்துருக்கான்னு உனக்கு தெரியாது அப்படின்ட்டான்.
இப்படியெல்லாம் சில நிலைகள். ஏனென்றால் இது நிரூபணம் பண்றதுக்காக வேண்டி நான் சில முயற்சிகளை எடுத்தேன், அது பலனற்று போய்விட்டது. அதனால்தான் இந்த உணர்வின் தன்மை கொண்டு உலகம் சுருங்கி வரும் 96 என்ற நிலை வரும்போது இந்த விஞ்ஞான அறிவால் பேரழிவின் தன்மையும் மனிதனுடைய எண்ணங்கள் குறைந்து வரும் இந்த நேரத்தில் மெய்ஞானி உணர்வுகள் உங்களிலே பரவ வேண்டும் என்பதற்குத்தான் இதை நான் சொல்லுகின்றேன், வேற எதுவும் அல்ல. இதை போன்றுதான் பல பல நிலைகளை ஓர் மனிதன் உணர்வுக்குள் வந்த பின் எந்தெந்த நிலைகள் செய்கிறது என்ற நிலைகளை ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், இதே மாதிரி அதரண வேதம், இந்த 4 வேதத்துக்குள் இது எல்லாமே மடக்கியுள்ளார்கள். அதுல ஒவ்வொரு உள்பிரிவும் உண்டு. இந்த வேதத்தை கற்றுக்கொண்டவருக்கு இது தெரியாது. அத்வைதம், துவைதம், சூட்சம நிலைகள் வரப்போது உறைந்த நிலைகள் அத்வைதம், இதெல்லாம் உள்பிரிவு. ஆனால் எதனையும் உணர்வின் தன்மை சூட்சமா இருக்கின்ற ஒரு பொருளோடு சேர்க்கப்படும் அத்வைதம், துவைதம். ஆனால் ஓர் உயிரணு ஒரு சூட்சம நிலையை கவர்ந்து தனக்குள் இருந்து அது வந்து விசிஷ்டாத்வைதம். நாம் கவர்ந்து கொண்ட உணர்வுகள் நமக்குள் மறைமுகமாகவே இயக்கும். அந்த உணர்வின் தன்மை நமக்குள் உடலானாலும் இந்த உடலுக்குள் நின்றே மறைந்த நிலைகளும் நமக்குள் இயக்கிருந்து விசிஷ்ட அத்வைதம். இதைத்தான் அன்று வியாசகர் இதை தெளிவாக இட்டார். இன்றைக்கு விசிஷ்ட அத்வைதத்துக்கும் அத்வைதத்துக்கும் ரெண்டு பேர் வரும். நான் சொல்றதா உண்மை, நீ சொல்றதா உண்மை. இது சைவ சித்தாந்தத்திலும் அது அந்த சித்தாந்தங்களில் பல சில முறைகள் வந்து நான் சொல்றதாம் பொய், நான் சொல்றதாம் மெய் அப்படிங்கிற வகையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் போர் செய்து கொண்டிருக்கிறது. உண்மை அறிவை நமக்குள் தெரிந்து நம்மை அறியாது இயக்கும் இருளை போக்கி பொருள் காண வேண்டும் என்று எவரும் ஒத்து வருவதில்லை. ஆனால் மெய்ஞானிகள் காட்டிய உணர்வின் தன்மை வரப்படும் போது வாதம். ஆக சித்தர்கள் இவர்கள் என்ன செய்கின்றார்கள், பல தாவர சத்தை ஒருங்கிணைத்து அதில் வெறும் பாதரசங்களை ஒன்றாக இணைத்து இவ்வாறுதான் பூமிக்குள் பல உணர்வுகள் ஆகி அதன் உணர்வின் தன்மை ஆவியான பின் ஒவ்வொரு தாவர இனத்தில் இது கலந்திருக்கும், அளவுகோல் கூடியும் குறைத்தும் இருக்கும். அதே போல ரெண்டும் இணைத்து அது பல பாத ரசங்களுக்கு இணையும் போது பாதரசம் அதற்குள் ஊடுருவி விடும். இதை உழைத்த பின் இதனுடைய நிலைகள் கரைக்கப்பட போகும்போது எதனின் தன்மை அதிகரித்ததோ தங்கமாக மாறும். இது கவர்ந்து கொண்ட நிலைகள் மீண்டும் ஆவியை காட்டிய பின் பல தாவர இனச்சல் சத்து தங்க சத்தை வைத்துக் கொண்ட பின் ஜூடு காட்டிய பின் இந்த ஆவி பாதரசம் மறைந்துவிடும். இது நான் தங்கத்தை உருவாக்கினேன் என்று அவர்கள் சொல்லுகின்றார். மனிதன் உணர்வின் தன்மை கொண்டு வலுகொண்ட நிலைகள் மங்காத நிலைகள் கொண்டு தங்கத்தின் உணர்வுகள் எது அளவுகோல் இருக்கின்றது சித்தர்கள் உண்டு. அவன் கண்டுணர்ந்த உணர்கொண்டு மங்காத மேனியும் அதனின் நிலைகள் காயக்கல்ப சித்தி என்றும் உடலின் மங்காத நிலையும் எண்ணத்தின் வலுகொண்டு விண்ணின் ஆற்றலை பரும் காலங்கள் நமக்குள் கூட்டிக் கொள்வதற்காக பல சித்தர்கள் இதை செய்து உண்டு. இவர்கள் என்ன செய்தாங்க, இந்த சித்தின் தன்மையை தான் பெறுவதற்கு அந்த இதை காயக்கல்ப சித்திகளை செய்து நான் என்று அகந்தை கொள்வார்கள்.
இவைகளெல்லாம் இவர்கள் கற்றுணர்ந்த உணர்விலே பாட நிலைகளைத்தான் இருக்கின்றார்களே தவிர மெய்ஞானிகள் காட்டிய உணர்வின் தன்மை தொட்டு கூட பார்க்க முடியாத நிலையை தனக்குத்தானே தடை விதித்துக் கொண்டுள்ளார்கள். என்ன சொல்லாத ரகசியங்களை இப்ப சொல்லிக் கொண்டு வருகிறேன் என்றால், இன்றைக்கு வியாழன் கோளில் வந்த சில நிலைகள் எப்படியெல்லாம் ஆனது என்ற நிலைகளில் நமக்குள் அச்சுறுத்தும் உணர்வு வர வர இது போன்ற விஞ்ஞானத்தின் நம்பும் வலு வருகின்றது. விஞ்ஞானத்தால் வரும் பேரழிவின் தன்மை நமக்குள் இனி நம்ப யாரும் தயாரில்லை. ஆக மெய்ஞானி உணர் அந்த நம்பிக்கை அது மேல வளர்கின்றது. மெய்ஞானிகள் இதன் உண்மையுடைய நிலைகள் நம்ப தயாராக இல்லை. ஆக உலக அழிவிலிருந்து காக்கும் அன்று பித்தனை போல இருந்த எமது குருநாதர் இதை தெளிவாக எடுத்துரைத்து, இது ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக மதி, அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க நிலைகள் கொண்ட மனிதனாக உருவாக்கிய நற்குணத்தின் உணர்வை தெய்வமாக மதி. ஆக இதை போல அந்த உணர்வின் தன்மை அங்கே விளைய வேண்டும் என்று உன்னுக்குள் இது விளையும். ஆக அந்த உணர்வின் சொல்லாக அந்த கடவுளுக்கு நீ எண்ணத்தின் நாள் மகிழ்ச்சியின் உணர்வு கொண்டு ஆராதனை செய். எனக்கு குருநாதர் அதை தான் காட்டினார். உங்கள் உயிரை கடவுளாக காட்டினார். கடல் வீட்டிற்கும் அமைத்த கோட்டை என்று எனக்குள் காட்டினார். அதற்குள் விளைந்த மனிதனாக உருவாக்க உணர்ந்த உணர்வின் அந்த ஆக்க செயல்களை தெய்வமாக மதிக்கச் சொன்னார். ஆக இதைத்தான் நான் உங்களிலே எதிர்பார்க்கின்றேன். இங்கே வந்து கேட்டுணர்ந்தோம் உங்க வாழ்க்கையில் அறியாது சேர்ந்த இன்னல்கள் என்று மீண்டும் மகிழ்ச்சி என்று என்று உங்கள் வாயிலே வெறுவாகின்றதோ அதுதான் எனக்கு பேரானந்த பெருநிலையான அந்த சொத்தின் தன்மை எனக்குள் மகிழ்ச்சியின் உணர்வு எனக்குள் வளையும். அதுதான் எனக்கு குரு சொன்னார். நாம் அறியாத தீமைகள் என்று நம்மை அறியாமலே தீமையான நஞ்சுகள் நம்மை சூழ்ந்திருக்கும் இவ்வேளையில் அந்த தீமையிலிருந்து விடுபட குருநாதர் காட்டிய அருண் சக்தியை ஒவ்வொரு மனிதன் ஊடுருவை செய்து அங்கு உள்புகுந்து தீமைகளை நீக்கச் செய்து மகிழ்ந்திடும் உணர்வின் எண்ணாலைகள் அங்கு விளை செய்து ஒளிபரப்பும் அவர்கள் சொல்லால் மூச்சால் பேச்சால் அதைக் கண்டு ஆனந்தப்பட வேண்டும். இன்று எனக்கு ஒருவன் எதிரியாகிவிட்டால் அவன் வேதனைப்படுவான், அவனுக்கு வேணும் இப்படியெல்லாம் செய்தான், பட்டுதான் ஆகணும் பட்டுதான் ஆகணும்னு ரசிப்பார்கள். ஆக இந்த வேதனைப்பட்டு ரசிப்பவருடைய நிலைகள் அந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்கு நல்ல குணங்கள் எல்லாம் இந்த நஞ்சின் தன்மை இதை அடங்கிவிடும். பின் இந்த உணர்வின் தன்மை வரும்போது எந்த நஞ்சின் தன்மை வளர்கின்றதோ மனித சிந்தனை இழந்து இறந்த பின் பாம்பு நஞ்சினை பாய்ச்சி உணவை ரசித்து சாப்பிடுவது போன்ற இவன் நஞ்சின் உணர்வை கூடி இவன் பாம்பினமாக தான் பறக்க வேண்டும், நீ அதிலே சென்று விடாதே. ஆக அவரின் நஞ்சின் தன்மை நீக்கி அருண் ஞானி உணர்வை அங்கே பெற வேண்டும் என்று நீ தியானி. அதன் உணர்வின் தன்மை ஒழி இந்த எண்ண அலைகளை பரப்பு, தீமைகளை போக்கு, அதை கண்டு நீ மகிழு. என் குருநாதர் சொன்னார் அதுதான். அவரை பித்தனை போலதான் இருந்தார். ஆக தான் உலகம் அனைத்தும் அவரை பித்தர் என்று எண்ணினார். ஆனால் உலகம் அனைத்தும் பித்தனாக இருக்கிறார் என்று அவர் சொன்னார். உலகம் பித்தின் நிலைகள் இருந்து தன்னை அறியாது சித்தன் என்ற நிலைகளை பல பல சித்தின் நிலைகள் என்று அவர்கள் அவர்கள் உற்பத்தியாகும் நிலைதான் இவ்வாறு உருவாக்கி கொண்டுள்ளார். அதிலிருந்து நீ மீள வேண்டும். அதனால்தான் என்னை பித்தன் என்று சொல்லும் அவர்கள் பித்தன் என்றே நிலைகள் மறந்து விட்டார்கள்.
ஆக பித்துக்கொண்ட உணர்வின் தன்மையின் நிலையை நமக்குள் எட்டிடாது. அந்த மகிழ்ச்சியின் உணர்வின் தன்மை ஒன்றே எனக்கு போதும் என்று இந்த சாக்கடைக்கு மொழி பூச வேண்டாம். இந்த சாக்கடை அனைத்தும் நம் உடல் சாக்கடை என்று உணர்த்திவிட்டு சாக்கடை அருகிலே என்றுதான் சொன்னார். ஆகவே இந்த சாக்கடைக்கு முக்கியத்துவம் கொடுக்க நீ எதை எடுத்தாலும் சாக்கடை கழிவுகள் சேரும். இதில் உயிராக இயக்கப்பட்ட உணர்வின் ஒளியின் தன்மை கொண்டு ஒளியின் சுடராக வராகன் எப்படி சாக்கடை படர்ந்து நல்ல உணர்வை எடுத்து மனிதனாக உருவாக காரணமாக இருந்ததோ, இதை போல நீ அந்த மெய்ஞான உணர்வை நீ நுகர்ந்தறிந்து உனக்குள் இருக்கும் இந்த சாக்கடைக்குள் மறைந்திருக்கும் அந்த உயிரின் நிறைவு கொண்டு அதனுடன் நீ ஒன்றி ஒளியின் சரீரமாக நீ நிலை கொண்டு என்றும் நீ வாழ். அதை நீ பெற வேண்டும் என்றால் நீ சந்திக்கும் கோடான கோடி 33 கோடி தேவர்கள் தேவாதி தேவர்கள் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு உடலை சீசித்தது, ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு குணத்தின் அடிப்படையில் இயக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த உணர்வை அனைத்தும் ஒருக்கச் சேர்ந்து ஒளியின் சரீரமாக பெற வேண்டும். அந்த உயிருடன் ஒன்றிய நிலைகள் பெற வேண்டும். அவன் வீட்டிற்கும் ஆலயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அங்கு மகிழ்ந்திடும் நிலைகள் பெற வேண்டும் என்று ஏங்கி நான் காட்டிய நிலைகள் கொண்டு நீ தியானி. அதுவே உனக்குள் கீதையிலே சொன்னவன் நீ அதுவாகின்றாய், அந்த ஒளியின் சரீரம் ஆகின்றாய். அந்த உணர்வின் தன்மை உன்னை பார்ப்பவரும் உன்னுடன் அவரும் ஆகின்றார்கள். ஆக சூரியன் எவ்வாறு பல கோளின் நிலைகள் கொண்டாலும் ஒளியின் சிகரமாக நஞ்சை விரித்துக் கொண்டு ஒளியின் சிகரமாக எல்லாவற்றையும் உணவு உடுத்துக் கொண்டு தன்னுடைய அணைப்பில் வைத்துக் கொண்டுள்ளதோ, அதே போல நாம் வாழும் அனைவரும் பல பல உணர்வுகள் கொண்டிருந்தாலும் ஒருங்கிணைந்த நிலைகள் கொண்டு உயிரான இயக்கத்தில் ஒன்றி வாழும் போது நமக்கு ஒருங்கிணைந்த நிலைகள் கொண்டு ஒன்றி நாம் ஒளியின் சுடராக ஆக முடியும். மனிதன் ஆறாவது அறிவால் தான் இதை செயல்படுத்த முடியும். அருஞானியை காட்டிய நிலைகள் நாம் அனைவரும் பெற வேண்டும் என்ற எமது குருநாதன் உணர்வின் தன்மையை ஆழ பதிவு செய்கின்றேன். உங்களுடைய எண்ணத்தில் அதை நீங்கள் விளைவைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு திட்டுவோரை எண்ணும் போது அந்த உணர்வின் தன்மை உங்களிலே விளைகின்றது. ஒருத்தன் எனக்கு தீங்கு விளைவித்தான் என்றால் அவன் தீங்கால் துடிக்க அவன் தீங்கு விளைவித்தான், அவனின் உடலே தீங்கு விளைந்துதான் தீங்கான சொல்லுகளாக சொல்லுகின்றான். அதை நமக்குள் பதிந்த பின் அவன் நாம் கெட வேண்டும் என்று அவன் ரசிக்கின்றான். அந்த ரசிப்பு உணர்வு அவங்களுக்கு தீம்பாகி அவன் மடியப்படும் போது அதை தீங்கின் நிலைகள் வரும்போது அவனைக் கண்டு நாம் ரசிக்கின்றோம், நம்மை கண்டு அவன் ரசிக்கின்றான். அதை போன்ற தீங்கின் விலைகள் நமக்குள் வராது. நாம் அந்த மகர்ஷிகள் காட்டிய வழிகள் ஒரு அறியாது சேர்ந்து தீங்கிலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சியின் அருள் அங்கே புகுந்து அறியாத இருளிலிருந்து விடுபட்டு பொருகானும் நிலைகள் கொண்டு உயர்ந்த நிலைகள் கொண்டு உணர்வின் அவனுடன் ஒன்றி என்றும் அழியா சரீரம் என்ற நிலை கொள்ளும் நிலையை நீ பிரார்த்தனை செய். அறிவை நீ தியானமாக ஏற்றுக்கொள். இந்த உணர்வின் உருக்கடைந்த நிலைகள் கொண்டு எந்த விண்ணிலே தோன்றியதோ ஆக உணர்வின் சூரியன் ஒளியாக மாறியதோ இதைப்போல் மக்களாக நாம் வாழும் ஓர் உணர்வின் தன்மை கொண்டு நாம் ஒரு ஒளியின் சரீரமாக நிலை கொள்வது சின்னம் என்ற இதைத்தான் என் குருநாதர் போதித்தார். இதை போன்று உங்களில் அந்த பேரானந்த பெருநிலையை பெற வேண்டும் என்று இந்த இச்சையிலே எமது குருநாதர் காட்டிய வழியை உங்களுக்குள்ளும் பதிவு செய்கின்றேன். ஆகவே இதை அதையெல்லாம் பெற வேண்டும் என்றால் மார்க்கம் நம் மூதாதைகள் நம்மை மனிதனாக உருவாக்கி நல்வழி காட்டி நம்மை வளர்க்க எத்தனையோ வேதனைகள் அனுபவித்தார்கள். அந்த வேதனையை அனுபவித்த அந்த மூதாதைகள் அந்த குல தெய்வங்களை அந்த ஞானிகள் காட்டிய நிலைகளில் நமக்குள் காலத்தால் இந்த உண்மை மறைந்தாலும் இன்று அது மீண்டும் அந்த ஞானிகள் காட்டிய வழிகளில் அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை நமக்குள் இப்படி பெருக்கி அந்த பெருக்கி நிறைவு கொண்டு நம் மூதாதையினால உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்தல் வேண்டும். அவர்கள் முன் சென்றால் இந்த உடல் பெறும் உணர்வை அங்கே கருகிய பின் அவரின் உணர்வு நம் உடலுக்குள் உண்டு. இதனை நினைவுகொண்டு அது கௌரவம் என்றால் நமக்குள் அறியாத இருளை போக்கும் மார்க்கம் இதுதான் வழி. ஆக நாம் வழி அமைக்காது எங்கேயும் செல்ல முடியாது. ஆக நம் எல்லை என்று அதை குறிக்கோளாக வைத்து நம் மூதாதைகள் நம்மை மனிதனாக்கி அறிவின் ஆற்றலால் அறிந்துணர்ந்து தீமையை அகற்றும் நிலையை நம்மை காத்தருடைய உணர்வின் தன்மை நம் மூதாதைகள் மத்தியில் உண்டு. அதனின் உணர்வின் துணை கொண்டு அவர்கள் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தால் ஞானிகள் காட்டிய அருள் வழிப்படி நாம் அதை பெற வேண்டும். நாம் அதை பெற வேண்டும் என்றால் எமது குருநாதர் காட்டிய அறுவழியில் அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகளை உணர்ச்சிகளை உங்களிலே தூண்டச் செய்து அந்த உணர்வின் இயக்கத்தை பெருகச் செய்து இந்த நினைவாற்றலை உங்களை பெருகச் செய்வதுதான் அந்த மெய்ஞானிகள் கண்டுணர்ந்த உணர்வை உங்களுக்குள் ஆழ பதியச் செய்வதும் இந்த இயக்கத்தை உங்களை உருவாக்கச் செய்யும். ஆலயங்களில் உங்களை இந்த தெய்வம் உங்களுக்கு செய்யும் என்று அர்ச்சனைகள் அபிஷேகங்களும் யாக வேலைகளை செய்து உங்களை வசிப்படுத்துவது போன்று என் குருநாதர் என்னை வசியப்படுத்தியது போன்று உங்களை அந்த மகிழ்ச்சியின் உணர்வு உங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று உங்கள் உணர்வின் அதிலே வசியப்படுத்த செய்கின்றேன். இந்த வசியத்தில் கண்டுணர்ந்த பின் உங்கள் எண்ணத்தால் அந்த மகிழ்ச்சியின் உணர்வின் தன்மை உங்களுக்குள் கைவல்யப்படுத்த முடியும். இதனின் துணை கொண்டு எண்ணத்தால் பிறருடைய தீமைகளுடைய நிலைகள் ஏவல் தீமைகள் அகல வேண்டும் என்ற நிலைவால் உங்கள் உணர்வின் தன்மை அங்கு தீமைகள் அகற்ற முடியும். உங்களை நீங்கள் நம்புங்கள். அருஞானிகள் காட்டிய பாதையில் நாம் செல்வோம். அருஞானிகள் காட்டிய நிலைகள் நாம் இந்த மனித வாழ்க்கையுடைய முழுமை அடைவோம். உயிரால் உணர்வால் நாம் அறிந்திடும் நிலையும் இருளை போக்கின் உணர்வின் ஆறாவது அறிவின் துணை கொண்டு அருஞானிகள் காட்டிய வழிகள் நாம் செல்வோம். அந்த இருளை போக்கி ஒளிகாணும் உயிருடன் ஒன்றே நாம் நகரும் உணர்வை உயிரால் இயக்கப்பட்டு உணர்வு இன்னதுதான் என்று அறியும் ஆற்றலை கொடுத்த இந்த நிலையில் இதில் இருளை போக்கி ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு இருளை போக்கி ஒளியின் சிகரமாக நாம் பெற முடியும். உங்களை நம்புங்கள். நீங்கள் ஆண்டு கொண்டிருப்பது உங்கள் உயிர். அதை ஆண்டவன் என்று நாம் எதை கொடுக்கின்றோமோ அதை வச்சுதான் நம்மை ஆட்சி புரிகின்றான். ஆகவே இதை நாம் எமது குருநாதர் காட்டிய நிலைகள் அருள் மகிழ்ச்சி உணர்வை உங்களுக்குள் பதிவு செய்து இது வசியமாக்கி இந்த உணர்வின் தன்மை நீங்கள் அதை கவர்ந்துணர்ந்தால் அதை மீண்டும் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நீங்கள் கைவல்யப்படுத்த முடியும். ஆக உங்கள் மூச்சால் பேச்சால் உங்களில் வரும் தீமைகளை ஏவ அதை நீக்கிட முடியும். பிறர் சொல்ல உங்கள் சொல்லின் நிலைகள் பாயும் போது அங்கு ஏவல் படித்து தீமைகளை ஒழித்திட முடியும். ஆக உணர்வின் தன்மை நமக்குள் விளைந்ததை சூரியன் காந்த சக்தி கவரும் என்றார். விஞ்ஞான அறிவால் வந்த நிலையும் ஆக அந்த மந்திரத்தால் எடுத்துக்கொண்ட உணர்வின் ஒளியும் இங்கே இருக்கும் என்றால் அந்த மெய்ஞான உணர்வு நம்மை போல கூட்டு அமைப்பால் இந்த ஒளி அலைகளை பரப்பப்படும் போது தீமைகளை விளைவிக்கும் நிலைகளை பழக்கவும் முடியும். ஆக இதை போல ஒரு அணுகுண்டை வெடிப்பான் என்றால் அணு கதிர் இயக்கங்களால் இயக்கப்பட்டு ஒளியின் மின் அணுவின் நிலைகள் தான் ஒவ்வொரு பொருளும் உருவாகின்றது. உலோகமானாலும் மரமானாலும் அதற்கு மின் அணுவின் நிலைகள் அங்குக்குள் தொடர்க்கும் போது அணுவை பிளந்து அணுவின் தன்மை கூட்டி அதை வெடிக்கச் செய்யும் போது சூரியன் காந்த சக்தி கவர்மை என்றால் தான் இனத்துடன் இனம் மோதும் போது அதில் கவர்ந்து கொண்ட நிலைகள் அனைத்தும் ஆவியாக மாற்றி புயலைப் போல சுழன்று தன் கருவின் நிலைகள் அணுவின் வளர்ச்சியாகி அணுவால் வளர்ச்சியான மற்றதை புசித்துக் கொண்டிருக்கும் விஞ்ஞான அறிவால் கண்டுணர்ந்த குண்டு. இதை போலதான் மெய்ஞானிகள் காட்சிய உணர்வின் தன்மை நமக்குள் வந்து தீமைகளாக சேர்ந்ததை பிளந்து மெய் உணர்வின் தன்மை தனக்குள் சுழன்றின் உயிரின் ஒளியாக நிலை.